யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஏகாதசி விரதம். ஏகாதசின்றது வந்து ஒவ்வொரு ஏகாதசியும் வந்து ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி உண்டு. அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது அஜய் ஏகாதசி. இந்த ஆவணி மாத தேய்பிறையில் வர ஏகாதசி வந்து அஜய் ஏகாதசி. இந்த ஏகாதசி விரதத்தை வந்து ஆரம்பித்து வைத்தவர் யாருன்னு கேட்டால் ஹரிச்சந்திர மகாபிரபு. இந்த ஹரிச்சந்திர மகாபிரபு வந்து ஆக்சுவலாக இதை வந்து எப்படி சொல்கிறது உங்களுக்கு, அவர் அந்த பாவங்கள்னால வந்து தன்னோட துணைவியாரை, தான் பெற்ற மகனை எல்லாரையும் இழந்து இடுகாட்டின் காவலனாக வந்து இருந்தவர் வந்து ஹரிச்சந்திர மகாபிரபு. ஏன்னா அவர் செய்த கண்டினியூஸான அந்த பாவம் வந்து நிறைய சுமையானதுனால அவருக்கு வந்து நிறைய தண்டனைகளில் வந்து கிடைச்சி எல்லாத்தையும் இழந்து, அதாவது எப்படி சொல்கிறது, மனைவி மக்கள் எல்லாத்தையும் இழந்து, தன்னோட பதவி இழந்து, ஒரு வேளை சோத்துக்கே வந்து கஷ்டப்பட்டு அந்த இடுகாட்டில் வந்து காவலாளியாக இருந்தவர் வந்து ஹரிச்சந்திர மகாபிரபு. அதிலேருந்து விடுபடுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட விரதம் தான் இது. இந்த ஏற்படுத்தப்பட்ட விரதம் வந்து அஜய் விரதம், அஜய் ஏகாதசின்னு. இந்த விரதத்தை வந்து நம்ம ஹரிச்சந்திர மகாபிரபு வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்து கடைப்பிடிச்சி வந்ததுனால அவர் இழந்த அத்தனை செல்வங்களையும் மீண்டு பெற்றார். அவர் திருப்பி அந்த நாட்டுக்கே ராஜாவாக ஆனார். தன்னோட மனைவி, தன்னோட குழந்தை எல்லாரோடையும் ஒன்றாவே வந்து வாழ்ந்தார். அந்த நாட்டை வந்து சிறப்பாக இது பண்ணார். இந்த மாதிரி வந்து பலன்கள் இருக்குது. எந்த ஏகாதசி விரதம் இருக்க முடியாதவங்க இந்த அஜய் ஏகாதசி என்னைக்கு விரதம் இருந்தால் கண்டிப்பாக, அதாவது இது நெகட்டிவ் கிடையாது, நான் திரும்பியும் சொல்கிறேன், இது பாசிட்டிவாக வைகுண்டம் போகணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த ஏகாதசி, இந்த ஆவணி மாதம் வரை இந்த அஜய் ஏகாதசிக்கு விரதம் இருந்தால் அவங்களுக்கு வந்து வைகுண்ட பிராப்தம் கண்டிப்பாக உண்டு. ஆனால் ஸ்ரத்தையாக விரதம் இருக்கணும். மனசில் ஒரு சஞ்சலங்கள் கூட இருக்கக்கூடாது. சஞ்சலம் இல்லாமல் ஸ்ரத்தையாக விரதம் இருந்தால் கண்டிப்பாக நம்மளோட முன்வினை பாவங்கள், அதாவது நம்ம தெரிஞ்சு தெரியாமல் செஞ்ச எல்லா பாவங்களையும் போக்கி நம்ம வந்து வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான ஒரு இது, நம்ம இழந்த மொத்தத்தையும் வந்து திரும்ப பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு ஏகாதசி வந்து இந்த அஜய் ஏகாதசி. ஸோ இந்த வாய்ப்பை வந்து நம்ம தவற விடக்கூடாது. இந்த விரதத்தை வந்து நம்ம கண்டிப்பாக ரொம்ப ஸ்ரத்தையாக அனுஷ்டிக்கணும். ஏன்னா தர்மபுத்திரரால் உருவாக்கப்பட்ட ஏகாதசி அஜய் ஏகாதசி ஹரிச்சந்திர மகாராஜாவுக்காக. இது வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த விரதத்தை இருந்தீங்கன்னா நம்மளோட முன்வினை பூரா நீங்கி நம்மளுக்கு வந்து நல்லதே நடக்கும். இந்த அஜய் ஏகாதசின்றது வந்து ஆவணி மாதம் இதில் வர ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி. தயவு செஞ்சு தவறாமல் இந்த ஏகாதசி விரதம் இருந்து துவாதசி அன்னைக்கு இந்த விரதத்தை விடுங்க. பெருமாளை தரிசனம் பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு நிவர்த்தி, நம்ம வந்து செஞ்ச பாவங்களுக்கெல்லாம் வந்து போகக்கூடிய ஒரு விஷயம். அதனால் வந்து இந்த விரதம் ரொம்ப கடுமையாக விரதம் இருந்து கடைப்பிடிச்சின்னு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் சுபிக்ஷமாக இருக்கும். தயவுசெய்து செய்து கொண்டே வாருங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.